அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இன்னைக்கு நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஐப்பசி மாசத்தோட பௌர்ணமியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் சாயங்காலம் 6:27 இருந்து 8:27 அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு 9 மணியில இருந்து 10 மணிக்குள்ள இப்போ நான் சொல்ல போகிற பொருளை நான் சொல்கிற மாதிரி மறைச்சு வச்சாலே போதும், உங்கள் வீட்டில் கத்த கத்தையாக பணம் சேர ஆரம்பிக்கும். நம்ம வீட்டில் இவ்வளவு பணமானு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உடனடியாக பணவரவு ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு புதன்கிழமை, பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாவிஷ்ணு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பௌர்ணமி இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடியது ஐப்பசி மாசத்தோட பௌர்ணமி. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். பொதுவா ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லையும் பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கும். அதுலேயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பௌர்ணமி ரொம்ப பிரகாசமாகவும் பெரிய அளவுலையும் நமக்கு தெரியும். இது அறிவியல் பூர்வமாக நமக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். அடுத்ததா ஆன்மீக ரீதியாக நம்ம பார்த்தோம்னா இந்த பௌர்ணமி நாளில் தான் சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கினதா சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பௌர்ணமி நாள் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் இன்னைக்கு நமக்கு 5 5ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு தேதி 5. அதே மாதிரி புதன்கிழமை, புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பர் 5. அந்த வகையில் புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த 5 5ங்கிற சேர்க்கை கூடுதல் சிறப்பு. அடுத்ததா கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பணத்தை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் தான் 520ங்கிற ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பரை பற்றி பல பதிவுகளில் நாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி நிறைய பேருக்கு உடனடியாக பணத்தை அள்ளி கொடுத்த பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்னு சொல்லலாம். இந்த ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு தேதியில இருக்கு. இன்னைக்கு தேதி 5, மாசம் 11. இதோட கூட்டுத்தொகை நமக்கு 2ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 520ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு.
இப்படி இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சாதாரண நாளில் நாம் ஒரு பரிகாரத்தை செய்யும்போது அதுக்கு நமக்கு பலன் கிடைக்காம போகலாம். ஆனால் இந்த மாதிரியான அற்புதம் நிறைஞ்ச நாளில் நம்ம பரிகாரங்களை செய்யும்போது நமக்கு கை மேலே பலன் உடனடியாகவே கிடைக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. சரி, இப்போ இந்த ரெண்டு பரிகாரங்களையும் எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சாயங்காலம் 6:27 இருந்து நைட்டு 8:27 இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த டைமை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 9 மணியில இருந்து 10 மணிக்குள்ளே கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி என்ன இந்த டைமில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பௌர்ணமி 7:27 நமக்கு முடியுது. பௌர்ணமி முடியறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் தான் நாம் சோடசக்கலை நேரமாக கணக்கில் எடுத்துப்போம். இந்த சோடசக்கலை நேரம் ஏதாவது ஒரு 5 வினாடிகள் மட்டும்தான் இருக்கும். அது எந்த 5 வினாடிகள்ங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அதனால் மொத்தமாக 2 மணி நேரத்தையும் நாம் சோடசக்கலை நேரமாக கணக்கில் எடுத்துக்கிறோம். பொதுவாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரம் இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் மனசுக்குள்ள நினைக்கக்கூடிய விஷயங்கள் கூட உடனடியாக நிறைவேறும்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த சோடசக்கலை நேரம் அற்புதமான பலன்களை இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் உங்களால் முடியும்னா இந்த பரிகாரத்தை, அதாவது இப்போ நான் சொல்ல போகிற 2 பரிகாரங்களில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் இந்த டைமில் செய்யலாம். 2 பரிகாரத்தையும் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா இது உங்கள் விருப்பம்தான். சரி, அடுத்ததா அந்த நைட்டு 9 மணியில இருந்து 10 மணிக்குள்ள என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது சந்திரஹோரை நேரம். இன்னைக்கு பௌர்ணமி, சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவான் உதயமானதுக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த சந்திரஹோரை நேரம் ரொம்பவே விசேஷமானது. அந்த வகையில் இன்னைக்கு நைட்டு 9 மணியில இருந்து 10 மணிக்குள்ள இப்போ நான் சொல்ல போற 2 பரிகாரங்களையும் நீங்க தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ முதல் பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பரிகாரத்துக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை நமக்கு தேவைப்படும். பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலேயும் பௌர்ணமி போன்ற நாட்களில் பட்டையை பயன்படுத்தி நாம் பணவசியத்துக்கான பரிகாரங்களை செய்யும் போது கை மேலே பலன் கிடைக்கும்.
இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்கள் வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட, சிவபெருமான் கிட்ட உங்களுக்கு அற்புதமான பணவரவு உடனடியாக ஏற்படணும்னு சொல்லி பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டையில் 520ங்கிற ஏஞ்சல் நம்பரை கிரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கப்புறமா இந்த பட்டையை உங்கள் இடது கையில் வச்சுக்கிட்டு வலது கையால் மூடிக்கிட்டு உல்ஃப் மேஜிக் பிகின்ஸ் நவ்வுங்கிற ஸ்விட்ச் வேர்டை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. நிறுத்தி நிதானமாக சொன்னால் போதுமானது. வேக வேகமாக சொல்ல வேண்டாம். உங்கள் மனசுக்கு போதும்னு தோன்ற வரைக்கும் சொல்லுங்க. இதுக்கப்புறமா உங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய பட்டையை உங்கள் பர்ஸில் யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி நீங்கள் மறைச்சி வச்சிருங்க. நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நாம் மறைச்சு செய்யும் போது தான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம், மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பட்டை ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் பௌர்ணமிக்கு முன்னாடி இந்த பட்டையை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த பட்டை இருக்கக்கூடிய இடத்துல பல மடங்கு பணம் சேர ஆரம்பிக்கும். இதை உங்களால் அனுபவபூர்வமாக உணர முடியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசியை உங்கள் இடது கையில் வச்சுக்கிட்டு வலது கையால் மூடிக்கோங்க. சிவபெருமானுக்கு இன்னைக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அந்த வகையில் அரிசியை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமாக 100% ரிசல்ட்டை எல்லாருக்கும் கொடுக்கும். சிவபெருமானோட பரிபூர்ணமான அருளும் நமக்கு கிடைக்கும். ஒரு கைப்பிடி அரிசியை உங்கள் இடது கையில் வச்சுக்கிட்டு வலது கையால் மூடிக்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட, சிவபெருமான் கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அஃபர்மேஷனோட சேர்த்து ஏஞ்சல் நம்பரை 11 முறை 11 டைம்ஸ் நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். என் தேவைக்கும் அதிகமாகவே என்னிடம் பணம் சேருகிறது. 520. என் தேவைக்கும் அதிகமாகவே என்னிடம் பணம் சேருகிறது. 520. இந்த மாதிரி 11 டைம்ஸ் 11 முறை சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த அரிசியை எடுத்து கொண்டு போய் நீங்கள் அரிசி வச்சிருக்கக்கூடிய டப்பால மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அரிசியை கட்டாயமாக சமைச்சு சாப்பிட தான் நீங்கள் பயன்படுத்தணும். தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
நாளைக்கு நீங்கள் சமைக்கும்போது, சாதம் வடிக்கும் போது இந்த அரிசியையும் சேர்த்து பயன்படுத்திக்கோங்க, மறந்துடாதீங்க. இதை சமைச்சு சாப்பிடும்போது நிச்சயமாக உடனடியாகவே நல்ல ஒரு பணவசியம் நமக்கு ஏற்படும். இவ்வளவு தான் இந்த பரிகாரம். இப்போ நான் சொன்ன ரெண்டு பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, ரெண்டு பரிகாரத்தை சேர்த்து செஞ்சாலும் சரி, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.